ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். இன்னைக்கு காலையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ரொம்ப முக்கியமான சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த விஷயம், அதாவது புதிய ஓய்வூதிய திட்டம். ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. இது லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அனைவரும் கவனிக்க வேண்டிய ஒரு புதிய சிக்கலும் இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் பதினோரு மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னா கோட்டையில் அமைச்சரவை கூட்டம் நடந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தோட முதல் அமைச்சரவை கூட்டம் இதுதான். எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா ஆஜரானாங்க. முக்கியமாக என்ன பேசினாங்கன்னா, வர ஜனவரி இருபதாம் தேதி தமிழ்நாடு சட்டசபையோட கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது. வருஷத்தோட முதல் கூட்டம்னாலே கவர்னர் உரையோடு தான் பார்த்தீங்கன்னா தொடங்குவாங்க. ஆனால் போன முறை மாதிரி இந்த முறையும் Governor RN Ravi பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தயாரித்த உரையை வாசிப்பாரா இல்லை புறக்கணிப்பாரா, இந்த சந்தேகம் பார்த்தீங்கன்னா பலமாக போயிட்டுருக்கு. இதை பற்றி தான் இன்றைக்கி ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு தரவுகளோடு பதில் சொல்லவும் அமைச்சர்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். முதலமைச்சர் இப்போ ரீசெண்டாக அறிவித்த அந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் திட்டம் பற்றி தான் இன்னைக்கு அமைச்சரவையில் விவாதித்து ஒப்புதலும் கொடுத்துட்டாங்க. இங்கே தான் விஷயமே இருக்குது. வர பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் அளிக்கப்படும்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரப்போகிறது என்னமோ இடைக்கால பட்ஜெட் தான். ஏன்னா பிப்ரவரி மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. இடைக்கால பட்ஜெட்டில் சும்மா பேருக்கு தான் அறிவிக்க முடியும் தவிர ஒரு முழுமையான பட்ஜெட்டை தேர்தல் முடிஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரப்போகிற புது அரசோ திமுகவோ இல்லை வேறு எந்த கட்சியோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா முழுமையாக நிதி ஒதுக்கீடு பண்ண முடியும். அப்போ தான் இந்த புதிய ஓய்வூதிய சிக்கலுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பென்ஷன் நிதி எவ்வளோன்னு தெரிய வர ஜூலை மாதம் வரைக்கும் காத்திருக்கணும். இதில் இன்னொரு சிக்கலும் எதிர்கட்சிகள் வந்து சுட்டி காட்டுறாங்க. அரசுக்கு போதிய வருமானம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும். வருவாயை உறுதி செய்யாமல் திட்டத்தை அறிவித்த அரசு பார்த்தீங்கன்னா கடும் நிதி நெருக்கடியில் சிக்கும் அபாயம் இருக்குன்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. பொதுவாக தேர்தல் வருஷத்தில் தாக்கல் செய்யப்படுற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஓட் ஆன் அக்கௌண்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது தேர்தல் முடிஞ்சு புது ஆட்சி அமைகிற வரைக்கும் ஒரு மூணுலேருந்து நாலு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடவோ அதுக்கப்புறம் நிர்வாக செலவுக்கு மட்டும்தான் அனுமதி வழங்குவாங்க. பெரிய பெரிய திட்டங்களுக்கு முழு நிதியை அப்போது ஒதுக்க முடியவே முடியாது. அதனால தான் அமைச்சரே ஒப்புதல் கொடுத்தாலும் ஜூன் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணாதான் முழுசாக வந்து இந்த பென்ஷன் திட்டம் நடைமுறைப்படுத்த முடியுமா முடியாதான்னு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிக்கலும் இருக்குது. அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரொம்பவே வந்து காம்படிட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக வந்து யார் மெஜாரிட்டின்னு சொல்ல முடியாது. நிறைய ஓட்டுகள் ஸ்பிட்டாக வாய்ப்பு இருக்குது. புதிய அரசு வந்து யாரோனும் அமைக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் வந்து திமுக தவிர வேறு எந்த கட்சியோ இல்லை திமுகவே வந்தால் கூட இந்த பென்ஷன் ஸ்கீம் முழுசாக நடைமுறைப்படுத்த முடியுமா, ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா, எல்லாமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இதுக்கான அரசாணை வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா திட்டம் ரெடியாக இருக்குது, ஒப்புதல் ரெடியாக இருக்குது. ஆனால் காசு அது ஜூன் மாதம் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இந்த நிலைமையை நீங்கள் எப்படி வந்து பார்க்குறீங்க? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.